எது நல்லது எது கெட்டது அதை டீப்பா திங்க் பண்ணக்கூடிய ஒரு சக்தி அல்லாஹ் கொடுத்துருக்கான். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது? சிந்தனை என்பதே இல்லாமல் இருக்கிறோம். சிந்தனை இருக்குது, எதை பத்தி சிந்தனை இருக்கு? எப்படி ஒரு கார் ரெண்டு கார் ஆக்கலாம், எப்படி இவ்வளவு சொத்தை இந்த சொத்தை டபுள் ஆக்கலாம், எப்படி நம்ம இத்தனை ப்ராப்பர்ட்டி வாங்கலாம், இந்த சிந்தனை நம்மளுக்கு இருக்கு. உங்களுடைய இதயங்கள் பூட்டு போடப்பட்டிருக்கிறதா? நீங்கள் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டாமா? எண்ணி பார்க்க வேண்டாமா? சிந்தித்து பார்க்க வேண்டாமா? உள்ளங்கள் பூட்டு போடப்படவில்லை. நம்ம தான் உள்ளத்திற்கு பூட்டு போட்டு வச்சிருக்கோம். குர்ஆனை நம்ம தொடரல, இன்னைக்கு நம்ம சிந்திச்சு பார்க்கல, நம்ம ஆராய்ச்சி பண்ணல. ஆனால் இன்னைக்கு ஆராய்ந்த நபர்கள் குர்ஆனின் பக்கம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதான் அல்லாஹ் குர்ஆன்ல பல இடத்துல சொல்றான், திங்க் பண்ணுங்க, திங்க் பண்ணுங்க. நான் எப்பொழுதுமே பெற்றோர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு அட்வைஸ் என்ன தெரியுமா? இஸ்லாமிய கல்வி இல்லாத உலக கல்வி ஒரு பிரயோஜனம் கொண்டு வராது. நம்முடைய இபாதத் எப்படி இருக்கு, என்னுடைய உள்ளம் எப்படி இருக்கு, அல்லாஹ்வோட நெருக்கமாக இருக்கிறேனா? இன்றைய நாளில் நான் மரணித்தால் நான் எப்படி என்னுடைய நாளை நான் அல்லாஹ்வை பார்ப்பேன்? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏக இறைவன் அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாகவும் அவனுடைய சலாத்தும் சலாம் என்னும் கருணையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் தோழர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர்கள் மீதும் குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் வற்றாத கருணையும் அவனுடைய அருளும் சதா நேரமும் பொழிவதாக என்று கூறி பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த ஜும்மாவுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய ஜும்மாவுடைய நாளில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலையங்கம், அதாவது சிந்தனையும் ஒரு இபாதத்தை. சிந்தனை. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மனிதனை படைத்து மனிதனுக்கும் மனிதன் அல்லாத மற்ற ஜீவராசிகளுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? சிந்தனை, அந்த சிந்திக்கக்கூடிய திறன். இது மற்ற ஜீவராசிகளுக்கும் இருந்தால் ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கும். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மனிதர்களுக்கு இந்த திங்க் பண்ணக்கூடிய, எது நல்லது எது கெட்டது அதை டீப்பாக திங்க் பண்ணக்கூடிய ஒரு சக்தி அல்லாஹ் கொடுத்துருக்கான்.
உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் குரானை பற்றி எடுத்துக்கொள்வோமே. குரான் என்பது ஒரு புத்தகம். குரானை போன்ற புத்தகம் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. நம்ம பைபிள் எடுத்துக்கிறோம், உலகத்தில் என்னென்ன புத்தகம் இருக்கோ எல்லா புத்தகத்தையும் எடுத்துக்கிறோம். எல்லா புத்தகமும் இப்படி ஒரு நினைச்சுக்கோங்களேன், எல்லாமே அழிஞ்சிருச்சு. எல்லா கிதாபை எடுத்து ஈவன் குரான் முதற்கொண்டு எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா திரும்ப குரானை நம்ம கொண்டு வர முடியும். ஏன்னா குரான் வந்து இதயத்துல சுமக்கப்படுது. ஒவ்வொருடைய ஹாஃபிலுடைய இதயத்தில் குரான் வந்து சுமக்கப்படுவது. அப்ப அந்த குரானை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கக்கூடிய அந்த காலம் இருக்குல்ல, அது ஒரு ஜாஹிலியத் காலம், அறியாமை சொல்லுவாங்க. எந்த விதமான ஒரு நல்லது எது கெட்டது எது திங்க் பண்ணக்கூடிய, அதை வந்து வித்தியாசப்படுத்தக்கூடிய அந்த ஒரு பவர் இல்லாத அந்த ஒரு சூழ்நிலை இல்லாத ஒரு காலம். அப்ப இந்த குரான் இறங்கின உடனே இருளில் இருந்த மக்களை தூக்கி வெளிச்சத்திற்கு கொண்டு வருது. அந்த குரான் நல்லா பல இடங்கள்ல சொல்லுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, இரவு நேரங்கள்ல குரானை ஓதக்கூடிய சமயத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரும்பாலும் இரவனுடைய பகுதியை இபாதத்திற்காக கழிப்பார்கள். ஒரு பகுதி குடும்பத்திற்காக, மூன்றில் நான்கில் ஒரு மூன்று பகுதியை இபாதத்திற்கு அல்லாஹ்விற்காக கழிப்பார்கள். அப்படி நைட்ல குரான் ஓதக்கூடிய சமயத்துல ஒரு வசனத்தை ஓதுவார்கள். அல்லதீன யதுகுரூன அல்லாஹ கியாம வ குஊதா வ அலா ஜுனூபிஹிம் யதஃபக்கரூன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த் ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா சுப்ஹானக் ஃபகினா அதாபன்னார். இந்த வசனத்தை பார்த்தோம் என்றால் ஒரு மனிதன் எந்த அளவுக்கு ஆழமாக சிந்திக்க வேண்டும். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது? சிந்தனை என்பதே இல்லாமல் இருக்கிறோம். சிந்தனை இருக்குது, எதை பத்தி சிந்தனை இருக்கு? எப்படி ஒரு கார் ரெண்டு கார் ஆக்கலாம், எப்படி இவ்வளவு சொத்தை இந்த சொத்தை டபுள் ஆக்கலாம், எப்படி நம்ம இத்தனை ப்ராப்பர்ட்டி வாங்கலாம், இந்த சிந்தனை நம்மளுக்கு இருக்கு. இஸ்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லல. ஆனால் சிந்தனைகளை மூன்று வகைகளாக நம்ம பிரிக்கலாம். இபாதத், தொழுகை இபாதத், ஜகாத் இபாதத், ஹஜ் இபாதத். அந்த வரிசையில் என்ன வருது? சிந்திக்கக்கூடிய ஆற்றல், சிந்திக்கணும். சிந்திப்பதும் ஒரு இபாதத். எப்படி? ஒண்ணு உலகம் சம்பந்தப்பட்ட சிந்தனை, ரெண்டாவது உலகத்தில் அல்லாஹ் படைத்த படைப்புகளை பற்றிய சிந்தனை, மூன்றாவது மனிதன் உலகத்தில் வாழக்கூடிய சமயத்தில் மறுமையை பற்றிய சிந்தனை. இந்த மூன்றுமே இருக்கணும். ஆனால் முதல் சிந்தனை இருக்குதல்லவா, உலகத்தை பற்றிய சிந்தனை எல்லார்கிட்டையுமே இருக்கும்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி இந்த உலகத்தை நம்ம என்ன நினைக்கிறோம், எவ்வளவு முயற்சி பண்ணாலும் சரி, அருமையான ஒரு ஹதீஸ் சொல்லுவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதாவது நீங்க என்ன முயற்சி பண்ணாலும் சரி, உங்களுக்கு அல்லாஹ் என்ன நாடி இருக்கானோ அதுதான் கிடைக்கும். ஆனால் அல்லாஹுவை மறந்து நாம் பொருளாதாரத்தை தேடக்கூடிய நபர்களாக இருந்தோம் என்றால், இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்கல்ல, நிம்மதி இல்லை, எனக்கு சந்தோஷம் இல்லை, நல்லா சம்பாதிக்கிறேன், எல்லாமே இருக்கு, இருந்தாலும் நிம்மதி இல்லை. அதை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவனுடைய கண்களுக்கு இடையில் அல்லாஹ் வறுமையை போட்டுருவான். யாரு? உலகம் உலகம் உலகம், எந்த நேரம் சிந்தனை, ஃபிக்ர், உலகம் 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 இருக்குல்ல. அவனுக்கு அல்லாஹ் என்ன பண்ணுவான்? சம்பாதிச்சாலும் அவனுடைய கண்கள், அப்படி கண்கள் என்ன, அவனுடைய உள்ளத்துல ஒரு வறுமை, உள்ளத்துல வந்து ஒரு சந்தோஷம் இல்லாத வாழ்க்கை, ஒரு வெறுமை. ஆனா கடைசியில அல்லாஹ் அவனுக்கு என்ன நாடுனானோ அதை அவன் அடைந்து கொள்வான். இன்னொரு கூட்டத்தினர் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவங்க எப்படி திங்க் பண்ணுவாங்க தெரியுமா? உலகத்தை திங்க் பண்ணுவாங்க. அவங்களுடைய மெயின் திங்கிங் எப்படி இருக்கும்? மறுமை. காலையில எந்திரிச்சேன், ஓகே நான் இதை பண்றேன், ஃபஜர் தொழுதேனா, காலைல அதுக்கார் ஓதுனா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாவை ஃபாலோ பண்ணனா, நான் தேடக்கூடிய உணவு ஹலால் ஹராமா இருக்குதா? இருந்தாலும் அவர் ஒரு 200 கேடி ஒரு 100 கேடி வாங்கினா கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த ஹதீஸ் டைம்ல அதனால நான் ஷார்ட்டா நான் விளக்கத்தை மட்டும் நான் சொல்றேன். உங்களுக்கு அப்படி யாராவது ரெஃபரன்ஸ் வேணும், ஏதாவது நீங்க வேணும்னா நீங்க எப்பயுமே கான்டாக்ட் பண்ணலாம். என்னுடைய நம்பர் அவங்கள்ட்ட இருக்கும், எப்பயுமே கான்டாக்ட் பண்ணலாம். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் அவனுடைய உள்ளத்தில் ஒரு போதும் என்ற மனம், ஒரு சந்தோஷத்தை போட்டுருவான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் கொடுத்தான், நோய் இல்லாத வாழ்க்கை, ஃபேமிலியில பிரச்சனை இருக்காது, குழந்தை நல்லா படிப்பான், குழந்தைனால எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னைக்கு இதெல்லாம் பெரிய பிரச்சனைகள். அவனுக்கு அல்லாஹ் வந்து துனியாவும் துறந்து விடுவான், மறுமையும் துறந்து விடுவான். அப்ப இங்க வாங்க, இங்க நான் என்ன அதை சொல்ல வர, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குர்ஆன் அல்லாஹ் சொல்றான்ல, இன்ன அல்லதீன யதுகூருன அல்லாஹ் கியாம வ குஊத வ அலா ஜுனூபிஹிம். அவங்க யார் தெரியுமா? அல்லதீன யதுகூருன அல்லாஹ், அல்லாஹ்வை நினைவு கூறுவார்கள். எப்படி நினைவு கூறுவார்கள்? அல்லாஹ்வை திங்க் பண்ணுவார்கள். கியாமௌ நின்றவர்களாக, வ குஊத வ அலா ஜுனூபிஹிம் உட்கார்ந்தவர்களாக, படுத்தவர்களாக அல்லாஹ்வை திங்க் பண்ணி கொண்டே இருப்பாங்க. வயத்தஃபக்கரூன், இன்னும் வயத்தஃபக்கரூன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்ல், உலகத்தை எப்படி அல்லாஹ் படைத்தான், உலகத்திலுடைய அல்லாஹ்வுடைய அந்த கவியத்து எப்படி இருக்கு, உலகத்தில் உள்ள அல்லாஹ் இயற்கையில் எப்படி படைச்சிருக்கான், கடல்ல எப்படி படைச்சிருக்கான், மலையை எப்படி படைச்சிருக்கான். ஃபி ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்ல் ரப்பனா, உடனே திங்க் பண்ண, மா ஹலக்த ஹாதா பாத்திலா சுப்ஹானக். உடனே அல்லாஹ் அவர் அல்லாஹ்வை புகழ்வார்கள் அவர்கள். யா அல்லாஹ் மலையை படைச்சிருக்க, யா அல்லாஹ் வானத்தை படைச்சிருக்க, இதெல்லாம் வெறுமனேவா அல்லாஹ் படைச்சிருக்கான்? குர்ஆன் அல்லாஹ் பல இடங்களை சொல்றான். உங்களுடைய இதயங்கள் பூட்டு போடப்பட்டிருக்கிறதா? நீங்கள் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டாமா? எண்ணி பார்க்க வேண்டாமா? சிந்தித்து பார்க்க வேண்டாமா? உள்ளங்கள் பூட்டு போடப்படவில்லை. நம்ம தான் உள்ளத்திற்கு பூட்டு போட்டு வச்சிருக்கோம்.
எப்போ ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய அந்த படைப்பை பற்றி திங்க் பண்ண ஆரம்பிக்கிறானோ அவனுடைய ஈமான் அதிகரிக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒரு பொருளுடைய அது என்ன, அந்த பொருளுடைய மதிப்பு தெரிஞ்சாதான் அதன் பக்கம் நம்ம போவோம். கேடியினுடைய மதிப்பு தெரியுது, கேடியை நோக்கி ஓடுறோம், அதான் உண்மை. இந்த கேடி இல்லைன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. தெரியுது நம்முடைய குடும்பம் இந்த மணியை சார்ந்து இருக்குது. அதனால நம்ம நாட்டை விட்டு, குடும்பங்களை விட்டு, நம்முடைய சொந்த பந்தங்களை விட்டு, மனைவியை விட்டு, எல்லாத்தையும் விட்டு உட்காந்துருக்கோம். ஏன்? அந்த மணியினுடைய அருமை எனக்கு தெரியுது. அப்ப ஏன் இங்க வந்து நம்ம திங்க் பண்ணணும்? அல்லாஹுடைய படைப்பை திங்க் பண்ண நோக்கம் என்ன? நம்ம அல்லாஹ்வுடைய படைப்பை திங்க் பண்ணக்கூடிய சமயத்தில் அவனுடைய குதிரத்து விளங்கும், ஈமான் அதிகரிக்கும். ஈமான் அதிகரித்த என்ன ஆகும்? ஷைத்தான் நம்மளோட தூரமா இருப்பான். அதுதான் அல்லாஹ் சொல்றான், ஹாதா சுப்ஹானக ஃபகீனா அதாபன் நார், இன்னும் நரக நெருப்பை விட்டும் எங்களை பாதுகாத்துரு. குர்ஆன்ல அல்லாஹ் எத்தனை இடங்களை திங்க் பண்ண சொல்றான் தெரியுமா? அஃபலா யன்துரூன இலல் இப்லி கைஃப குலிகத், ஒட்டகம் எப்படி படைக்கப்பட்டிருக்கிறது. நம்ம இருக்கக்கூடிய இந்த பூமியில தான் ஒட்டகத்தை நம்ம பரவலாக பார்க்கிறோம். ஒட்டகம் எப்படி படைக்கப்பட்டிருக்கிறது அல்லாஹ் எதுவுமே சும்மா சொல்லலையே. திங்க் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு திங்க் பண்ண, நம்ம ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்கோம் சகோதரர்களே, குறுகிய வட்டத்துக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்கோம். சிந்தனை என்பது உலகம் சம்பந்தப்பட்ட சிந்தனை மட்டும்தான் இருக்குது. அதுக்கு அப்பாற்பட்டு சயின்ஸ் இருக்கு. ஒரு முஸ்லீம் எல்லா, நான் அடிக்கடி நான் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, லக்கத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம். ஒரு மூமின், ஒரு முஸ்லீம் எந்த செயல் செஞ்சாலும் சரி அதுல பெர்ஃபெக்டா பண்ணணும். ஒரு ட்ரெஸ் போடுறோமா பெர்ஃபெக்டா இருக்கணும். ரெண்டு ரகாத் நஃபில் தொழுறோம்னா பெர்ஃபெக்டா தொழணும். அதான் சஹாபாக்கள் சொல்லுவாங்க, அதாவது அபூதல்ஹா ரலியல்லாஹு சொல்லுவாங்க, இரவு நேரம் முழுவதும் தொழுவதை விட, இரவு முழுவதும் இபாதத்தில் இருப்பதை விட ரெண்டு ரகாத் அல்லாஹு அக்பர் அப்படியே மனசு ஓர்மைப்படுத்தி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே, அர் ரஹ்மானிர் ரஹீம், அந்த மீனிங்கை விளங்கி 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 ஓதக்கூடிய அந்த இது இருக்குல்ல, உள்ளத்திற்கு அதுதான் ராகத்தை கொடுக்கும், அல்லாஹ்வுடைய சக்கீனத்தை கொண்டு வரும். ஒண்ணுமே விளங்காம வர்றோம், தொழுகிறோம், கீழே குனிகிறோம், எந்திரிக்கிறோம், ஒரு எக்ஸசைஸ் மாதிரி போயிட்டு இருக்கு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்ப இரவு முழுவதும் ஒரு ஃபிக்ர் இல்லாம, ஒரு சிந்தனை இல்லாம, ஒரு புரிதல் இல்லாம வணங்குவதை விட ரெண்டு ரக்காயத்து தனிமையில உட்கார்ந்து அப்படியே தனிமையா தனியா நின்று இறை வசனங்களை புரிந்து, புரியலையா நம்ம ஓதக்கூடிய அந்த சூறாவுக்கு தஃசீர் எடுத்து பார்க்கணும், அதை மனனம் செய்யணும். ஓதுறப்ப அது ஞாபகம் வரணும், அப்பதான் அது உள்ளத்துல விளங்க முடியும். நான் உங்கள்கிட்ட பேசுறேன்னா தமிழ்ல பேசுறேன், உங்களுக்கு விளங்குது, நான் என்ன சொல்றேன்னு புரியுது. இதே நான் வேற ஒரு பாஷையில, வேற ஒரு சைனா பாஷையிலையோ வேற ஒரு ஜப்பானீஸ் பாஷையிலையோ பேசினா உங்களுக்கு புரியுமா? எல்லாம் என்ன பண்ணி ஏதோ பேசுறான்னா போயிட்டு இருந்து விட்டுருவீங்க. அப்ப என்ன பண்ணணும்? அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிறான் பல இடங்கள்ல, உங்களுடைய இதயங்கள் பூட்டு போடப்பட்டிருக்கிறதா? சிந்திக்க மாட்டீர்களா? அஃபலா யன்துரூன இலல் இப்லி கைஃப குலிகத். ஒட்டகத்தை பத்தி அல்லாஹ் திங்க் பண்ண சொல்றான். ஏன் ஒட்டகத்தை பத்தி அல்லாஹ் திங்க் பண்ண சொல்றான்? யாராவது படிச்சிருக்கீங்களா? ஒட்டகத்தினுடைய அந்த சயின்டிபிக் ரீதியா அல்லாஹ் எப்படி படைச்சிருக்கான்னு தெரியுமா? ஒவ்வொரு படைப்பும் சரி, சுப்ஹானல்லாஹ், அந்த படைப்புகளை இதெல்லாம் இஸ்லாம் சொல்லும். டிராவல் பண்ணணும். டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற மாதிரி பலதரப்பட்ட மொழிகள், பலதரப்பட்ட மக்கள், பலதரப்பட்ட கல்ச்சர், அந்த இதெல்லாம் பார்க்கக்கூடிய சமயத்துல ஒரே மாதிரி தான் இருக்கும். யாருக்காவது ஒரு ஆளு, ஈவன் ட்வின்ஸ் கூட ஃபேஸ் ஒன்னா இருக்கும், ஆனா ஏதாவது சேஞ்சஸ் இருக்கும். இன்னைக்கு இத்தனை பேர் உட்கார்ந்துருக்குமே, யாருக்காவது ஒரு ஆள் அல்லாஹ் ரெண்டு கண்ணை தான் படைச்சிருக்கான். அதே வாய், அதே மூக்கு, அதே கண்ணு, யாருக்காவது ஃபேஸ் ஒரே மாதிரி இருக்கா? எங்கேயாவது டிஃபரன்ஸ் இருக்கு. சுப்ஹானல்லாஹ், அவ்வளோ அல்லாஹ் எவ்வளோ பெரிய படைப்பாளன், குதிரத், அவன் எவ்வளோ பெரிய குதிரத், எவ்வளோ பெரிய பரிசுத்தமானவன். இது எப்ப நம்ம புரியும்? அல்லாஹ்வை திங்க் பண்ணக்கூடிய சமயத்துல. ஒட்டகத்தை பத்தி அல்லாஹ் சொல்றான். ஒட்டகம் எப்படி, ஒரு சில ஃபீச்சர் சொல்றேன். நீங்க ஒட்டகம் நீங்க பாலைவனத்துல பாக்குறீங்க, எப்படி தெரியுமா? ஒட்டகத்துடைய ஸ்பெஷல் ஃபியூச்சர், ஸ்பெஷல் அவருடைய பண்பு என்ன தெரியுமா? பாலைவனத்துல அதை டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல இன்னைக்கு நம்ம போற புழுதிகள் அதிகமா வரும். மூக்குல புழுதிகள் வந்து மூடும். நம்ம என்ன பண்றோம்? ரொம்ப வெளியே புழுதி இருந்துச்சுன்னா மூக்கை மூடிக்கிறோம். அல்லாஹ் ஆட்டோமேட்டிக்கா நம்ம மூக்கை மூட வச்சிடறான் டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல. அதனுடைய கண்கள், அந்த இமைகள் பாலைவனத்தில் போகக்கூடிய சமயத்துல மணல் கண்ணில் பற்றக்கூடாது என்பதற்காண்டி அல்லாஹ் அந்த இமைகளை மூடி வச்சிடறான். இமைகளை சுத்தி ஒரு ஷீல்டு மாதிரி ஒரு ப்ரொடெக்ஷன். 15 நாள் 20 நாள் அந்த காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனா போகக்கூடிய சமயத்தில் எத்தனை ஒரு 20 நாள் ஒரு மாசம் ஆயிருக்கும். அந்த தண்ணி இருக்கிற ஒட்டகம் குடிக்கிற தண்ணி 2 வாரம் 3 வாரங்கள் தண்ணி இல்லாமல் பயணிக்கும். இன்னைக்கு நம்ம ஒரு மணி நேரம் தண்ணி இல்லாமல் பயணிக்க முடியுமா? அது மணல்ல போகக்கூடிய சமயத்துல அது கால் இருக்குல்ல. இன்னைக்கு நம்ம ஒரு பீச்சில் நடந்தா கூட நம்ம என்ன பண்ணாம நடக்க முடியல. ஒரு பாலைவனத்தில் நடக்கக்கூடிய சமயத்துல நம்மளால நடக்க முடியாது. அல்லாஹ்வுடைய காலை அந்த பாலைவனத்தில் நடப்பதற்கு ஏதுவாக, மிருதுவாக, விசாலமாக ஆக்கி வச்சிருக்கான். அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு தனித்தன்மை என்ன தெரியுமா? ஒட்டகத்துல அந்த ஹம்பு சொல்லுவாங்களா, அந்த மேல அந்த ஒரு இது மாதிரி இருக்கும்ல, அதுல உள்ள ஒரு கொழுப்பு இருக்கும். சில சமயங்களில் ஒட்டகத்திற்கு 2 வாரங்கள் 3 வாரங்கள் ஆகி தண்ணி கிடைக்கல, ஒட்டகத்திற்கு ஆட்டோமேட்டிக்கா எனர்ஜி வரும். அதுல இருந்து அதுல ஒரு ஃபேட் இருக்கு. அந்த ஃபேட் என்ன பண்ணும், ஆட்டோமேட்டிக்கா it will convert into the water. அந்த ஃபேட் வந்து வாட்டரை கன்வெர்ட் பண்ணி கொடுத்துரும். சுப்ஹானல்லாஹ். அதான் அல்லாஹ் சொல்றான், ஒட்டகத்தை பத்தி திங்க் பண்ணுங்க. அதே வசனம் அல்லாஹ் சொல்லுவான், மலை எப்படி படைச்சிருக்கான். இன்னைக்கு மலை எப்படி படைச்சுன்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் பார்த்துட்டு 1500 வருடங்களுக்கு முன்னால் குர்ஆன் சொல்லுது, நாளை மறுமை நாளில் மறுமை நடக்கக்கூடிய முதல் நிகழ்வு என்ன தெரியுமா? அல்லாஹ் மலைகளை தூள் தூளாகும். ஜிபா, அந்த சூரத்துல் அம்மா படிச்சு பாருங்க. மலைகள் பொடி பொடியாக ஆக்கப்படும். ஏன் மலைகள் பொடி பொடியாக ஆக்கப்படும்? இந்த பூமியினுடைய அஸ்திவாரம், கட்டடத்துடைய அஸ்திவாரம் எப்படி பில்லரோ, இந்த பூமியினுடைய அஸ்திவாரம் மலைகள். மலைகளை உடைக்க ஆரம்பிச்சால் ஆட்டோமேட்டிக்கா கீழே மத்த எல்லாமே இலகுவாக உடைய ஆரம்பித்து விடும். அதனாலதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், மலைகள் உடைக்கப்படும், தூள் தூளாக்கப்படும், பவுடர் பவுடர் ஆக்கப்படும் சொல்றான். அப்ப எவ்வளவு அத்தாட்சிகள், எவ்வளவு அல்லாஹ்வுடைய படைப்புகள் நம்ம அல்லாஹ் திங்க் பண்ண சொல்றான். ஆனா என்ன தெரியுமா, குர்ஆன் ஒரே புத்தகம். இந்த புத்தகம் சயின்ஸ் என்ன இருக்கு, பயாலஜி, பாட்டனி, அதே மாதிரி வந்து ஸ்கின் சம்மந்தப்பட்டது என்னென்ன இருக்கு உலகத்தில் இருக்க அனைத்து ஆஸ்ட்ராலஜி, அதே மாதிரி வந்து என்னென்ன இருக்கு ஸ்பேஸ் எல்லாமே சரி. இந்த புத்தகம், இந்த குர்ஆன் அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கான். இதை நம்ம திங்க் பண்றது கிடையாது. நான் முஸ்லீம் ஒரு சில விஷயங்களை சொல்றேன். நான் முஸ்லீம் திங்க் பண்ணாங்க, என்னாச்சு? உதாரணமாக நாளை மறுமையில் ஒரு நான் முஸ்லீம் டாக்டர், ஓகேவா, அந்த டாக்டர் வந்து என்ன பண்றாரு தெரியுமா? டாக்டர் மார்சல் ஜான்சன், அமெரிக்காவை சார்ந்த ஒரு ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட், என்ன பண்றாரு? குர்ஆன் நாளை மறுமையில் நரகவாதிகளுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை தெரியுமா? நரகவாதிகளுக்கு தண்டனை கொடுக்க கொடுக்க அல்லாஹ் தோலை மாற்றிக்கொண்டே இருப்பான். தோல் கருக கருக அல்லாஹ் தோலை, புதிய தோலை அனுபவிப்பான். அப்ப இந்த வசனம் இருக்குல்ல, உடம்புல வந்து வலியை உணரக்கூடிய பகுதி எது? உடம்புல வலியை உணரக்கூடிய பகுதி எதுனா தோல். ஒரு மனிதனுக்கு தோல் இல்லைன்னா வலியை உணர முடியாது. அப்ப 1500 வருஷத்திற்கு முன்னால் ஒரு விஞ்ஞான வளர்ச்சி இல்லாத நாளில், எந்த விதமான டெக்னாலஜி இல்லாத ஒரு நாளில் அந்த டாக்டர் படிக்கிறாரு. படிக்கக்கூடிய சமயத்துல பாக்குறாரு, என்னடா இன்னைக்கு நம்ம ஏன் வந்து அந்த நரகத்துல அந்த நரகவாதிகளுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையில தோலை எல்லாம் மாத்திக்கிட்டே இருக்கான். இது இன்னைக்கு சயின்ஸு ப்ரூவ் பண்ணுது. உடம்புல வலியை உணரக்கூடிய உறுப்பு தோல். அப்ப அவர் பார்க்கிறாரு, இத்தனை வருஷம் நான் 5 வருஷம் நான் படிச்சது 1500 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்டிருக்குன்னா இது சாதாரணமாக ஒரு நபரால் சொல்லப்பட்ட செய்தி அல்ல, ஒரு இறை தூதரால் சொல்லப்பட்ட செய்தியாகத்தான் இருக்க முடியும் என்று சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அதே மாதிரி இன்னைக்கு நம்ம முஸ்லீம்கள் நம்ம திங்க் பண்றது கிடையாது. நம்முடைய திங்க் பண்ற ஒரு இபாதத், நம்ம திங்க் பண்ணல. ஆனால் இன்னைக்கு மேலை நாட்டவர் எத்தனை பேர் இன்னைக்கு குர்ஆனை ஆராய்ச்சி செஞ்சு, உதாரணமாக இன்னொரு டாக்டரை பார்த்தோம்னா எப்படின்னா கருவியல் வளர்ச்சி, பிரான்ஸ்ல உள்ள ஒரு டாக்டர், டாக்டர் மோரிக்ஸ் புக்காயின்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர், பிரான்ஸ்ல பிரபல்யமான ஒரு டாக்டர். சிந்தனை, அந்த குர்ஆனை நம்ம தொடரல, இன்னைக்கு நம்ம சிந்திச்சு பார்க்கல, நம்ம ஆராய்ச்சி பண்ணல. ஆனால் இன்னைக்கு ஆராய்ந்த நபர்கள் குர்ஆனின் பக்கம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதான் அல்லாஹ் குர்ஆன்ல பல இடத்துல சொல்றான், திங்க் பண்ணுங்க, திங்க் பண்ணுங்க, திங்க் பண்ணுங்க, திங்க் பண்ணுங்க, உங்களுடைய உள்ளங்கள் பூட்டு போடப்பட்டிருக்கிறதா வாங்க. அல்லாஹ் பல இடங்கள்ல கேட்கிறான். ஆனால் இன்னைக்கு நம்ம குர்ஆன் என்ன பண்றோம், ஓதுற அந்த வசனங்களுக்கு மீனிங் கூட தெரியல. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த டாக்டர் பிரான்சை சார்ந்த அந்த டாக்டர் என்னன்னா கருவியல் வளர்ச்சி, ஒரு கரு எப்படி உருவாகும்? என்னங்க, இன்னைக்கு நான் இன்னைக்கு இருக்கேன், இப்போ எனக்கு வயசு 34 வயசு. 34 வயசுக்கு முன்னாடி நான் எங்க இருந்தேன் தெரியுமா? எனக்கு எங்க இருந்தேன், என்னோட அடையாளம் என்ன? அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிற மாதிரி தான், அலம் யகு நுத்ஃபத்தி மின் மனியின் யும்னா, ஒரு காலம் இருந்துச்சு, நீ யாருன்னே உனக்கு தெரியாது, உன்னை ஒண்ணுமே ஒரு அடையாளம் இல்லை, ஒரு ஐடென்டிட்டி இல்லை, யாருமே உனக்கு ஒண்ணுமே இல்லையே, நீ யார்?
அப்ப இந்த எப்படி கரு எப்படி வந்துச்சு? குர்ஆன் சுப்ஹானல்லாஹ் தெல்ல தெளிவாக சொல்லும். ஏன்னா வசனங்கள்லாம் சொல்றதுலாம் டைம் இல்லை. எப்படி ஒரு கருவை அல்லாஹ் எப்படி தன்னுடைய தாயினுடைய அந்த கருவறையில் வைக்கிறான், கரு எப்படி உருவாகுது, எப்படி சதை துண்டு வருது, எப்படி அது மேல சுத்த, எப்படி எலும்பு வருது, எப்படி அது வந்து வளர்ச்சி அடையுது, எப்படி குழந்தையா வருது, ஃபர்ஸ்ட் 4 மாசம் எப்படி இருக்கும், அதற்கு அப்புறம் எப்படி படிப்படியா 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 வளர்ச்சி எப்படி. 1700 வருடங்களுக்கு முன்னால் சொல்லப்பட்ட செய்தி இன்னைக்கு நான் 5 வருஷம் நான் வந்து ஆராய்ச்சி பண்ணி நான் பண்ணதை குர்ஆன் சொல்லுதுன்னா, the Bible the Quran and science, அவர் எழுதுன ஒரு புத்தகம், ஒரு கிறிஸ்டியன் டாக்டர். நீங்க நம்ம குர்ஆனை விட்டுட்டோம், இன்னைக்கு நம்ம குர்ஆனை விட்டுட்டோம், குர்ஆனை ஆராய்ந்து பார்க்கல, குர்ஆனை சிந்தித்து பார்க்கல. ஆனால் ஒரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத ஒரு கிறித்துவ மதத்தை சார்ந்த டாக்டர் குர்ஆனை படிக்கிறார். குர்ஆன் உள்ள பல விஷயங்களை பார்த்தவுடன் கண்டிப்பாக இது ஒரு சாதாரணமாக வேதமாக இருக்க முடியாது, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அதான் குர்ஆன் சொல்லுது, அறிவுடையர்களுக்கு குர்ஆன் என்ன சொல்லுது? முஸ்லிம்களுக்கும் வழிகாட்டும், மூமின்களுக்கும் வழிகாட்டும், மற்றவர்களுக்கும் வழிகாட்டும், உலகத்தில் அனைத்து மக்களுக்கும் வழிகாட்டும். வழிகாட்டுச்சு, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அப்ப நம்ம என்ன குர்ஆன்ல இருந்து என்ன விளங்குறோம்? எவ்வளவு விஷயம் இருக்கு தெரியுமா? சுப்ஹானல்லாஹ். குர்ஆனை படிக்கக்கூடிய சமயத்துல 2 கடல்கள் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். மரஜல் பஹ்ரைனி யல்தகியான் பைனஹுமா பர்ஸகுல்லா யபகியான். 2 கடல்கள் இருக்குது. 2 கடல்களும் ஒரு உப்பு இன்னொன்னு சுவையை கலந்த கடல், இரண்டும் ஒட்டிக்கொள்ளாது, தனித்தனியாக இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோமா இல்லையா? இது அத்தாட்சி. சிந்தித்து பார்த்திருக்கோமா? யா அல்லாஹ், எவ்வளவு பெரிய அத்தாட்சி அப்படின்னா கண்டிப்பா நாளைக்கு மறுமைன்னு ஒன்று இருக்கு, நாளைக்கு நான் எழுப்பப்படுவேன். நீ சொன்ன இப்ப ஆகிரத்தை பத்தி திங்க் பண்ணணும். இது ஒரு இபாதத். உலகத்தை பத்தி திங்க் பண்ணு, சயின்ஸை பத்தி திங்க் பண்ணு, சயின்ஸை டீப்பா டைப் பண்ணு, சயின்ஸை படி, எல்லாமே படி, கடைசியில் ஆகிரத், எல்லாத்திலும் ஆகிரத்தை. அதாவது நான் எப்பொழுதுமே பெற்றோர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு அட்வைஸ் என்ன தெரியுமா? இஸ்லாமிய கல்வி இல்லாத உலக கல்வி ஒரு பிரயோஜனம் கொண்டு வராது. இஸ்லாம் கல்வி இல்லாமல் உலக கல்வியை மட்டும் குழந்தைகளுக்கு கொடுத்தால் அவன் நாளைக்கு உங்களுக்கு நாளைக்கு மறுமையில் அகைன்ஸ்டாக நிற்பான். இஸ்லாமுடன் கல்வியை கொடுத்தால் நாளை மறுமையை உங்களுக்கு சதக்கத்துன் ஜாரியாவாக நிற்பான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய அந்த உள்ளங்களை அந்த குர்ஆனை தேடக்கூடிய உள்ளமாகவும் குர்ஆனை வந்து ஆராய்ச்சி உள்ளமாகவும் ஆக்கட்டும். இத்துடன் இன்னும் முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வபாரிக் வஸல்லிம் அலைஹிம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த முதல் உரையில் நம்ம பார்த்தோம் நம்முடைய சிந்தனை எப்படி இருக்க வேண்டும், எதை பற்றியதாக இருக்க வேண்டும், உலகம் சம்பந்தப்பட்ட சிந்தனை இருக்கணும், அறிவியல் சம்பந்தப்பட்ட சிந்தனை இருக்கணும், எப்படி இந்த குர்ஆனை படிச்சுக்கணும், நிறைய விஷயங்கள் இருக்கு. இது வந்து ஒரு பெரிய டாபிக். இஸ்லாமியுடைய அந்த குர்ஆன் பற்ற அந்த வசனங்களை படித்து, குர்ஆன் பற்ற அந்த குர்ஆன் சொன்ன அந்த செய்திகளை படித்து இஸ்லாத்தை ஏற்ற நிறைய பெரும்பெரும் படித்த ஜாம்பவான்கள் நிறைய பேர் இருக்காங்க. நம்மளும் குர்ஆனை போய் படிக்கணும். குர்ஆனை போய் அட்லீஸ்ட் வாழ்க்கையில ஒரு முறையாவது குர்ஆனை பொருள் உணர்ந்து கொஞ்சம் படிச்சு பாருங்க. மூன்றாவது சிந்தனை மறுமையை பற்றிய சிந்தனை. ஒரு சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுத்திருந்தாங்க. படுத்திருக்கக்கூடிய சமயத்துல அவங்க அந்த படுக்கை இருக்கக்கூடிய இடம் சரியில்லை. அந்த தடம், அந்த பேரிச்சம்பழம் மட்டை இருக்கும்ல, அதுல படுத்திருந்தாங்க. அதனுடைய தடம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதுகுல இருந்துச்சு. உடனே உமர் ரலியல்லாஹு கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், ஒரு நல்ல ஒரு விரிப்பை வச்சுக்கிற கூடாதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உமரே, இந்த உலகத்தில் நாம் யார்? எப்படி வந்து ஒரு பிரயாணி பயணிக்கிறாரோ, பயணிக்கக்கூடிய சமயத்தில் இளைப்பாறுவதற்காக ஒரு மரத்தினுடைய அடியில் போய் படுத்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு எப்படி அடுத்த தன்னுடைய இலக்கை நோக்கி சொல்லுவாரோ, அது மாதிரி தான் இந்த உலகத்தில் நாமும் இந்த உலகத்தில் நம்ம நிரந்தரம் கிடையாது. ஜஸ்ட் ரெஸ்ட் எடுக்க வந்தோம், இந்த உலகத்தை விட்டு போக போறோம். அப்போ ஒரு மூமினுடைய சிந்தனை எப்படி இருக்க வேண்டும்? நாளை மறுமையில் நான் இன்னைக்கு பார்த்தோம்னா சுப்ஹானல்லாஹ், இன்னைக்கு சோசியல் மீடியாவில் நிறைய பேர் எத்தனை மவுத்து, சின்ன சின்ன மவுத்து, சின்ன சின்ன பசங்க எத்தனை மவுத்து வருது. ஒரு நாள் என்னுடைய பேரும் உங்க பேரும் கண்டிப்பா வரும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஒரு நாள் நாம் ஜனாசாவாக குளிப்பாட்டப்படுவோம். ஒரு நாள் நானும் நீங்களும் ஒரு சொல்லுவார்கள், அஸ்லாம் இறந்துட்டாரு, இந்த டேட்ல இறந்துட்டாரு, அவருடைய ஜனாசா அடக்கம் செய்யப்படுது பொழுது நல்லவராக இருந்தார், இப்படி இருந்தால் நம்மளை பற்றி பேசப்படும், என்னுடைய ஜனாசா தூக்கி செல்லப்படும், குழியில் வைக்கப்படும், குழியில் வைத்தவுடன் மூடுவார்கள், எல்லாரும் போயிருவாங்க, நான் என் கூட இருந்து எல்லாரும் போயிருவாங்க. ஆனால் அங்க யார் வருவா? என்னுடைய அமல், நான் செஞ்ச அமல், என்னுடைய மனைவி, என்னுடைய மக்கள், என்னுடைய பொருளாதாரம் அனைத்தும் என்னை விட்டு ஓடிவிடும். என் கூட எது இருக்கும்? அந்த சிந்தனை வர வேண்டும். ஓ, நான் தப்பு பண்ணக்கூடாது, நான் கபருக்கு போனால் 3 கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டுமே, எப்படி பதில் சொல்லுவேன்? அப்ப இந்த உலகத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாக்களையும் குர்ஆனையும் பின்பற்றி நான் வாழ வேண்டுமே. மரணித்து மண்ணறையில் அடக்கப்பட்டவுடன் கொஞ்ச நாள் இருந்தவுடன் நாளை எழுப்பப்படுவேனே, எழுப்பப்பட்டு மாஷர் மைதானத்தில் ஒன்று சேர்க்கப்படுவோமே, அந்த நாளில் என்னுடைய நிலைமை எப்படி இருக்கும்? இதை யார் சிந்தித்து யார் அழுதார்கள்? சஹாபாக்கள் அழுதார்கள். சொர்க்கம் நிச்சயிக்கப்பட்ட சஹாபிகள் சிந்தித்தார்கள், அழுதார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், ஒரு சஹாபிட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, அந்த ஒளி செய்யக்கூடிய சமயத்துல உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணிவிடை செஞ்ச அந்த சஹாபி, யா ரசூலுல்லாஹ், நாளை மறுமையில் நான் உனக்கு இருக்க வேண்டும், எதுவுமே வேண்டாம். அவங்களுடைய சிந்தனை எப்படி இருந்துச்சு? மறுமை சிந்தனை, மறுமையில் நான் உங்களை இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சுஜூதை அதிகப்படுத்துங்கள், தொழுகையை அதிகப்படுத்துங்கள், அப்ப நாளைக்கு மறுமையை நான் எழுப்பப்படுவேன். சொர்க்கமா நரகமா, என்னுடைய நிலைமை எப்படி இருக்கும்? சொர்க்கத்திற்கு சுபச்சோதனம் செஞ்ச சஹாபாக்கள் 10 பேர்கள் உமர் ரலியல்லாஹு அழுதார்கள் நரகத்தை பற்றி. சொர்க்கம் கன்ஃபார்ம், மௌத்தானால் மண்ணறையில் அடக்கப்பட்டால் நாளை அவர்களுக்கு சொர்க்கம் கன்ஃபார்ம், சொர்க்கம் கன்ஃபார்ம் என்று சொன்ன சஹாபாக்கள் அழுதார்கள். இபாதத்தில் தன்னை இபாதத்தை செஞ்சு தன்னை நபி அல்லாஹ்விடத்தில் நெருங்கி கொண்டார்கள். நம்முடைய சிந்தனை எப்படி இருக்கு? நம்முடைய இபாதத் எப்படி இருக்கு? என்னுடைய உள்ளம் எப்படி இருக்கு? அல்லாஹ்வோட நெருக்கமாக இருக்கிறேனா? இன்றைய நாளில் நான் மரணித்தால் நான் எப்படி என்னுடைய நாளை நான் அல்லாஹ்வை பார்ப்பேன்? இதெல்லாம் இந்த சிந்தனைகள் வர வேண்டும். பாவத்தை விட்டு வெளியே வர வேண்டும். அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபோது, ஒரு மனிதன் இந்த உலகத்தில் எப்படி வாழ்கிறானோ நாளை மறுமையில் அதே மாதிரி எழுப்பப்படுவான். என்னுடைய சிந்தனையை நாளை மறுமையை நோக்கி இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் உலக வாழ்க்கைக்கு மட்டும் இல்லாமல் உலக வாழ்க்கையை நபி சொல்றார், யார் புத்திசாலி? உலக வாழ்க்கை மறுமை வாழ்க்கைக்கு பயன்படுத்தக்கூடியவர் தான் புத்திசாலி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அந்த சிந்தனையை அல்லாஹ்வுக்காக சிந்திக்கக்கூடிய சிந்தனையாக, அல்லாஹ் ஆக்கப்பூர்வமான சிந்தனையாக எனக்கு உங்களுக்கு ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.